எதிர்நீச்சல் சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேய் சக்தி, உன் பொண்டாட்டியை நீ காப்பாற்றிக்கோன்னு சொல்கிறாங்க குணசேகர். இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைகிறாங்க சக்தி. என்னது காப்பாற்றிக்கிறதா, என்ன சொல்கிறீங்கன்னு அப்படின்னு கேட்கவும், ஆமாண்டா உன் பொண்டாட்டி எங்கடா, எங்களுக்கு எதிராக சதி வேலை பண்ணிட்டு இருக்கா, அவள் வேட்டைக்கா போயிருக்கா வேட்டைக்கு, இன்னைக்கு முடிஞ்சா அவளை காப்பாற்றிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சக்தி உடனே ரேணுகா கிட்ட வந்து சொல்கிறாங்க. ரேணுகா சொல்கிறாங்க, ஐயோ இந்த மனுஷங்களை எல்லாம் நம்பவே முடியாது சக்தி, ஒருவேளை ஜனனிக்கு பின்னாடியே ஏதாவது ரவுடிங்களை அனுப்பிச்சு ஜனனிக்கு ஏதாவது ஆபத்தை கொடுத்துருப்பாராங்கிறாங்க. அதெல்லாம் ஜனனி பார்த்துக்குவா, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஜனனி கிட்ட நான் இப்போ தான் பேசினேன், இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி பார்கவிக்கும் ஜீவானந்தத்துக்கும் எதுவும் ஆகலை, அதே மாதிரி ஜனனியும் தப்பிச்சு வந்துடுவா, ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லைன்னு சக்தி தைரியமாக இருக்காங்க. அங்கே ஜனனி பார்த்தா ஜீவானந்தத்தை போய் பார்க்குறாங்க. ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும் பத்திரமா பாதுகாப்பான இடத்துல தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுற மாதிரி வெளியில் ஆளுங்களை நிறுத்தியிருக்காங்க. அந்த ஆளுங்களை போய் பார்க்குறாங்க பார்கவி. அவங்கள பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சார் இது, இந்த கோட்டையை சுற்றி நிறைய ஆளுங்க இருப்பாங்க போல இருக்கு, நம்ம எப்படி இங்கேருந்து தப்பிக்கிறதுங்கிறாங்க. ஜீவானந்தம் சொல்கிறாங்க, ஜனனி அதுக்கான சந்தர்ப்பத்தை தான் நம்ம ஏற்படுத்திக்கணும், நைட்டு 12 மணிக்கு மேலே நம்ம இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம், நம்ம எச்சரிக்கையாக இருக்கலாம்னு ஜீவானந்தம் சொல்லிட்டு இருக்காங்க. ஜனனி நடந்தது அத்தனையும் கேட்டுட்டு ஜீவானந்தத்தை பார்த்து பதறி கதறி அழுகுறாங்க. சார், எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் எவ்வளவெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கீங்க, இதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது சார். இவ்வளோ பெரிய பரிதாப நிலையை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்திட்டோமேன்னு நினைக்கும் போது என் மனசு கலங்குதுன்னு அழுது கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டு ஜீவானந்தத்தை மன வருத்தத்தோடு பார்க்குறாங்க. ஜனனி அழாதீங்க, முதல்ல எப்படியாவது பார்கவி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து தப்பிக்கணும், அதுக்கான ஏற்பாடு பண்ணலாங்கிறாங்க. சரி சார் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் அந்த மிலிட்ரி டாக்டரை அறிமுகப்படுத்துகிறாங்க ஜீவானந்தம். மிலிட்ரியில் டாக்டராக ஒர்க் பண்ணார், ஆனால் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். இவங்க மூலமாக தான் இப்போ நான் உயிர் பிழைச்சிருக்கேன், இவர் தான் இப்போ நமக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க ஜீவானந்தம். அதை கேட்ட ஜனனி அவங்களுக்கு நன்றி சொல்கிறாங்க. இவங்க 4 பேரும் பேசிகிட்டு இருக்கிறத வெளியில் நின்ன குணசேகரன் ஒரு ஆள் ஒருத்தர் வீடியோ எடுத்துடுறாரு. வீடியோவும் ஃபோட்டோவும் எடுத்து உடனே குணசேகருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆதி குணசேகரன் அந்த ஃபோட்டோவை பார்த்ததும் பேசாமல் அடக்கமாக அமைதியாக யாருக்கும் தெரியாமல் அமுக்கமாக வந்துக்கிறாங்க. கதிரும் கரிகாலனும் ஸ்டேஜுக்கு போய் அன்பு கரசிக்கிட்டையும் தர்சனுக்கிட்டையும் சரியான வம்பு பண்ணிட்டு இருக்காங்க. நடுவில் உட்காந்து ஃபோட்டோ விடடா வீடியோ விடடா அப்படின்னு ரெண்டு பேர்த்தோட தோள் மேலேயும் கை போட்டு கதிர் அப்படி பெரிய ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து ஞானம் சொல்கிறாங்க, அங்கே பாருண்ணே என்னென்னா இவன் குடிச்சு போட்டு இப்படியெல்லாம் அட்டுவலியம் பண்ணிட்டு இருக்கான், முதல்ல கீழே வர சொல்லுங்கிறாங்க. டேய் என்னடா செஞ்சு தொலைக்கிறது, அவன் இப்படியே தான் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போவே இந்த நந்தினியை பார்த்ததும் கதிர் எழுந்திருச்சு நந்தினியவே சுற்றி சுற்றி வராங்க. அதுக்கு ஞானம் பார்த்துட்டாங்க, பார்த்தீங்களா அந்த பொம்பளையை சுற்றிக்கிட்டே தெரியுறான் பாருங்க, ஆனால் இவனை இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டீங்கன்னா நம்ம மான மரியாதை கௌரவத்தை எல்லாத்தையும் கெடுத்து போடுவான், ஒழுங்கு மரியாதையை அவனை கீழே வர சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா இந்த கதிர் பையன் சும்மாவே இருக்க மாட்டான், தண்ணியை போட்டுட்டு என்னமா ஆட்டம் ஆடிட்டு இருக்கான் பாரு, முதல்ல அவனை கீழே வர சொல்லு, பார்க்க சைக்கிளா அப்படின்னு விசாலட்சுமி அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குணசேகர், டே கதிர் இப்போ கீழே வரப்போறியா இல்லையா அப்படின்னு ஒரு அதட்டுனதும் கதிரும் கரிகாலனும் அங்கேருந்து வர்றாங்க. கரிகாலன் அதுக்கு முன்னாடியே சக்தி கிட்ட, என்ன மச்சி உங்ககிட்ட மட்டும்தான் இந்த அக்கா பேசுவாங்களா, அதுவும் உருது உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் தமிழே தற்குறைன்னு மாமா சொல்லியிருக்காரு, ஆனால் நீங்கள் உருதெல்லாம் நல்லா பேசுவீங்களான்னு கேட்கவும் அப்படியே சக்திக்கு வருதே கோவம், ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அறையும் வாங்கிக்கிட்டு வா மாமா, இதுக்கப்புறமா நம்மளுக்கு இங்கே நிற்க நேரம் சரியில்லை போகலாம் அப்படின்னு சொல்லி கதிரை ஒரு வழியாக கரிகாலன் இழுத்துட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோ எடுத்தாச்சு, நலங்கு வச்சு முடிச்சாச்சு. சரி அடுத்தது எல்லாரும் சாப்பிட போகலான்னு போய் சாப்பிட உட்காடுறாங்க. சாப்பிட்ற பக்கம் கரிகாலன் சொல்கிறாரு, இந்த தர்ஷா அந்த பொண்ணுக்கு நீ ஊட்டி விடு, பொண்ணு உனக்கு ஊட்டி விட்டும், அதுக்கு தானே ஃபோட்டோகிராஃபரு வீடியோ கேமராமேன் எல்லாம் வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் ஜாலியாக ஊட்டி சாப்பிட்டுட்டு இருக்கிறத பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க கரிகாலன். இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைங்கிறாங்க தர்சன். எது பிடிக்கல, எப்போ பார்த்தாலும் அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நீங்கள் எனக்கு ஊட்டி விடணும் நான் உங்களுக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு அன்புக்கரசி தர்சனுக்கு கட்டளை போடுறேன். இது பிடிக்காத தர்சன் மரியாதையை நீ அந்த பக்கம் போ, எனக்கு இதெல்லாம் எதுவும் பிடிக்காதுங்கிறாங்க. அப்போ கதிர் வந்துடுறாரு, அன்புக்கரசியும் வர்றாங்க. என்னடா என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ, என் தங்கச்சி சொன்னா நீ கேட்க மாட்டியா அப்படின்னு பெரிய அதிகாரம் பண்ணுறாங்க அறிவுக்கரசி. அப்படியெல்லாம் கேட்க முடியாதுங்கிறாங்க. அந்த பக்கம் கதிர் ஒரு பக்கம் நின்றுட்டு, டேய் ஒழுங்கா உட்காரு, அவள் ஊட்டி விடுவா நீ சாப்பிடு, டேய் நீ வீடியோ எடு அப்படின்னு அதிகாரம் பண்ணுறாங்க. இதை கேட்டு தர்சன் அருகருப்பா அருந்தலோட அதே இடத்துல உட்காந்துருக்காங்க. கரிகாலன் சொல்கிறாங்க, இதை பாருடா தர்சா, பொண்ணு மாப்பிள்ளைனா இதெல்லாம் இருக்கத்தாண்டா செய்யும், இப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக ஓட்டிட்டு இருக்கிறதையும் நாங்கள் பின்னாடி நின்று ஜாலியாக கிண்டல் அடிக்கிறதும் இதெல்லாம் வழக்கம் தானே, இல்லாத முறை ஒன்றும் யாரும் சொல்லித் தரல, நீ முதல்ல உட்காந்து அன்பு கரசிக்கு ஊட்டி விடுங்கிறாங்க. தர்சன் வேண்டா வெறுப்பா, இது எப்படிடா சகிச்சு தாண்டி வருதுன்னு பார்க்குறாங்க. அந்த நேரம் சக்தி வராரு. சக்தி வந்ததும் அவனை ஏன்டா இப்படி தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க. வாடா இவ்வளவு நேரமாக உனக்கு காணான்னு பார்த்தேன், சப்போர்ட்டுக்கு வந்துட்டியா அப்படின்னு கதிர் சக்திக்கு ஒரு சின்ன மறைச்சல் வருது. அப்போ ஞானம் வராரு. ஞானம் வந்தது ஏன்டா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்க, எதிரும் பதிரும் பார்த்தா உடனே சண்டை தானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே விசாலாட்சி வர்றாங்க. விசாலாட்சி வந்ததுமே அறிவுக்கரசியை திட்டுறாங்க. ஏமா உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, பேசாம எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக இருக்கிறத விட்டுட்டு ஏன் இப்படி ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போய் வேலையை பாரு, இது எல்லாம் சமாதானப்படுத்துறதுக்கு முதல்ல ரேணுகா வர சொல்லு, ஈஸ்வரி தான் அங்கே அப்படி கிடக்குறா. இப்போதான் இவன் கதிர் பொண்டாட்டி நந்தினி அவள் பிள்ளைய பார்க்கறதுக்கு போயிட்டா, ரேணுகா தான் இப்போ வெளியில் நிற்கிறா, அவளை உள்ளே வர சொல்லு, இதையெல்லாம் பார்த்து சமாதானம் பண்ண சொல்லு, ஏன் இப்படி எல்லாம் ஆளுக்கு ஒரு மூலையில் இருக்கிற பிரச்சனை பத்தலையா வம்பு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு விசாலாட்சி சொல்கிறாங்க. அப்போ ரேணுகாவை கூப்பிட்றா கரிகாலா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கரிகாலன் போய் ரேணுகாவை கூட்டிகிட்டு வராங்க. ரேணுகா வந்து என்ன நீங்கள் நினச்சா வெளியே போன்னு சொல்லுவீங்க, நீங்கள் நினச்சா உள்ளே வான்னு சொல்லுவீங்க, திரும்ப வெளியே போம்பீங்க, இதுதான் உங்களுக்கு வேலையா, ஏன் எனக்கு வேறு வேலையே இல்லையா, நான் பாட்டுக்கு செவனேன்னு வெளியே தானே நின்னேன், உங்களுக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. பாத்தியாமா இவ்வளோ வாய் பேசுவான்னு சொல்லித்தான் இவ்வளோ வெளியிலேயே நிற்க வச்சது, நீங்கள் சொன்னால் கேட்குறீங்களா, இப்போ பாருங்க இப்போ வந்து மட்டும் எனத்தை கிழிச்சிட்டா, ஏ ரேணுகா முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க ஞானம். ஆமாம் நீங்கள் கூப்பிட்டதும் வருவேன், நீங்கள் போன்னு சொன்னதும் போவேன், எங்களுக்கு வேறு வேலையே இல்லை பாரு, வாயும் பேசக்கூடாது வாய் பேசாதையும் நிற்கக்கூடாது, என்னதான் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னு ரேணுகா ரெண்டு போடு போடுறாங்க. அதுக்கப்புறம் ரேணுகா போய் ஒரு ஓரமாக உட்கார்றாங்க. அங்கே நந்தினி வராங்க. நந்தினி வந்து நிற்கும் போது அவங்களுக்கு ஜனனி ஃபோன் பண்ணிடுறாங்க. ஜனனி நம்பரை பார்த்ததும் நந்தினி அலறாங்க. அடடா இவனுங்க யாராவது பார்த்துட்டா பெரிய பிரச்சனை ஆயிடுமே, சரி வெளியில் போய் பேசலான்னு சொல்லி வெளியில் போனதும் அவங்க ரூமுக்கு போய் ரூம் லாக் பண்ணிக்கிறாங்க.
சந்தேகப்பட்ட கதிர் நந்தினிக்கு பின்னாடியே போறாங்க. ரூமுக்கு வெளியில நின்று யார்கிட்ட பேசுவா அப்படின்னு காதை கொடுத்து ஒட்டு கேட்குறாங்க. நந்தினி பதட்டத்தோட ஜனனி கிட்ட பேசுறாங்க. ஜனனி, நீ எது பேசுறதா இருந்தாலும் எனக்கு கூப்பிடாத, எனக்கு இங்க பெரிய பிரச்சனை, என்னை சுத்தி ஆளுங்க இருந்துகிட்டே இருக்காங்க, அதனால நீ எதுவா இருந்தாலும் சக்தியை கூப்பிட்டு சொல்லிடுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட ஜனனி, என்ன கதிர், நான் உங்ககிட்ட பேசத்தான் முயற்சி பண்ணினேன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நந்தினி போனை கட் பண்றாங்க. அப்பாடா, எப்படியோ இந்த கதிர்கிட்ட இருந்து தப்பிச்சு இப்போ வந்தாச்சு, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரம் சமாளிக்கணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த முகத்தில் போட்டிருந்த பர்தாவை மறுபடியும் எடுத்துட்டு கதவை திறந்து பார்க்குறாங்க. கதிர் அந்த இடத்துல காவல் காக்கிற மாதிரி நின்றுக்கிட்டே இருக்காரு. நந்தினி வெளியில வரதுக்குள்ளேயே அவங்கள ஒரு சுத்த சுத்தியே வந்துட்டு இருக்காங்க கதிர். இதை பார்த்த சக்தி, டேய் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, இப்படிதான் பொம்பளைக்கு பின்னாடி சுத்திக்கிட்டே திருவியா, பேசாம போய் உட்காரடா அப்படின்னு ஒரு தள்ளு தள்ளுறாங்க. டேய் உனக்கு என்னடா போச்சு, அவ பின்னாடி சுத்தினா உனக்கு ஏன்டா வலிக்குது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முல்லை சொல்றாரு, இதை பாருங்க சார், நீங்க செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படியே போனீங்க நானே கேஸை கொடுக்க வேண்டியதா இருக்குங்கிறாங்க. ஆமாமா, இந்த முல்லைக்கு பாய்ஸா மேல ஒரு கண்ணு தான், பாய்ஸ்னா மாறிட்டு போகுதுடா அப்படின்னு கரிகாலன் கிண்டல் அடிக்கிறாங்க. நந்தினி திரும்பவும் வந்து எதுவும் நடக்காத மாதிரி நிக்கிறாங்க. அப்ப ரேணுகா கேட்குறாங்க, என்ன நந்தினி என்னாச்சு, என்ன அது பிரச்சனையாங்கிறாங்க. ஆமாக்கா, ஜனனி தான் ஃபோன் பண்ணுனா என்கிட்ட பேசுறதுக்குள்ளையா அதுக்குள்ளே இந்த கதிர் வேற ஒட்டு கேட்பான்னு தெரிஞ்சே நான் சக்திக்கு ஃபோன் பண்ண சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ ரேணுகாவும் நந்தினியும் பேசிட்டு இருக்கிறத கரிகாலன் ஒரு பக்கம் பார்த்துடுறாங்க. அடடா, ரேணுகா அக்காவுக்கு உருது கூட தெரியுமா, இந்த அக்காவுக்கு தான் தமிழ் தெரியாது, லாங்குவேஜே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் ரேணுகா அக்கா அந்த அக்கா கிட்ட பேசுறத பார்த்தா என்னமோ மாதிரி இருக்குதேங்கிறாங்க. டே இங்கிலீஷ் கூடவா பேசாமல் இருப்பாங்க, எல்லாம் தெரியும், பேசாமல் அமைதியாக இருடான்னு முல்லை சமாளிக்கிறாரு. குணசேகரையும் சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாங்க. குணசேகர் நான் வரலைங்கிறாங்க. ஏன்னு சாப்பிட மாட்டேங்கிறீங்க, வாங்க போய் சாப்பிடலாம், காலையில முகூர்த்தத்துக்கு நேரமே எல்லாரும் தயாராக வேண்டாமா அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ குணசேகர் ஒரு உண்மையை சொல்றாங்க. இப்படி வாங்கடா அப்படின்னு தனியாக கூட்டிட்டு பாருடா இந்த போட்டோவை பார்த்தீங்களா அப்படின்னு போட்டோவை காட்டுறாங்க.
போய்
அதில் பார்த்தா ஜனனி, ஜீவானந்தம், பார்கவி, அந்த மிலிட்ரி டாக்டர் 4 பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. என்னென்ன இது, இவங்க 2 பேர்த்தையும் போட்டு தள்ளிட்டான்னு அறிவுக்கரசி சொன்னா இப்போ என்ன இவங்க உயிரோடு இருக்காங்கன்னு கேட்குறாங்க கதிரும் ஞானமும். ஆமாண்டா, இந்த அறிவுக்கரசியை நம்பவே கூடாது, இவ கேப் மாதிரி தானே பேசிட்டா, இவளை நம்ப கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு நேரமா பேசாம அமைதியா இருந்தேன். இந்த விஷயம் எனக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே தெரியும், இதை நான் ஏன் அமைதியா இருந்தேன் தெரியுமா, இதை சொல்லி நம்ம வீட்டு பொம்பளைங்க உஷாராயிடுவாளுக, இன்னும் தெனாவட்டா திமிருவாளுக, அதனால தான் இது யாருக்கும் தெரிய வேண்டாம்னு பத்திரமா வச்சிருக்கேன்.
இருக்கேன்.
நீங்க என்னடானா ஒரு சின்ன விஷயம் கிடைச்சா கூட அதை ஊதி பெருசு பண்ணி ரகலை பண்ணிக்கிட்டு திரியுறீங்களாடா, எவ்வளவு ஒரு விஷயத்தை நான் அமுக்கமா வச்சு பார்த்துட்டு இருக்குங்க பாருங்கடா, இவளுகெல்லாம் ஏதோ ஒரு சதி பண்றாளுங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது, ஆனா இவளுங்க 4 பேருமா வெளியில வர முடியாது. அங்க நம்ம ஆளுகளை நிறுத்தி வச்சிருக்கேன், அந்த ஜனனி வேட்டைக்கு போயிருக்கா பாரு, அவளையும் உயிரோட விட மாட்டாங்க. பார்கவி ஜீவானந்தம் செத்துட்டு தான் முடிவே பண்ணியாச்சு, இதுக்கப்புறம் அவங்க உயிரோட இருக்க போறதும் இல்லை, கூடவே இந்த ஜனனியும் சேர்ந்து தொலையிட்டும், நம்ம குடும்பத்தை சுத்திக்கிட்டு இருக்கிறதே ஏழரை, அதையும் போட்டு தள்ள சொல்லிட்டேங்கிறாங்க குணசேகர். இதை கேட்டதும் கதிர் ஞானம் 2 பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணா என்னன்னு அவளையும் போட்டு தள்ள சொல்லிட்டீங்களாங்கிறாங்க. ஆமாண்டா, எத்தனை நாளைக்கு இவ கூட நம்ம இப்படியே கஷ்டப்படுறது, போறதே போகுதுங்க, 2ஓட 3ஆ போட்டுன்னு முடிவு பண்ணிட்டேங்கிறாங்க குணசேகர். அதுதானே நல்லது, என்னம்மா பேச்சு பேசுறா, இப்படியே தொலைட்டோம் அப்படின்னு கதிர் ஞானம் இவங்க எல்லாரும் ஒரு பக்கமா பேசிட்டு இருக்கிற போது குணசேகர் எனக்கு பசியில நீங்க போய் சாப்பிடுங்கிறாங்கிறாங்க. என்னென்ன உங்களை விட்டு நாங்க எப்படி சாப்பிட்றதுங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, என் மாமன் இருக்கான் பாரு, அவன் எப்படி வேணாலும் பல்ட்டி அடிச்சிருவான்டா, கூடவே இருந்து அவனையும் சாப்பிட வச்சு காலையில் முகூர்த்த நேரம் வரைக்கும் அவனை பாதுகாப்பாக கண்ணும் கருத்துமா பார்த்துக்கோங்கடாங்கிறாங்க குணசேகர். அண்ணே அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்களை மீறி அவன் எங்கேயும் போக முடியாதுங்கிறாங்க.
ஞானம்
ஜீவானந்தம் ஜனனி கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருங்க ஜனனி, நம்ம வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது, சுற்றி வர ஆளுங்களை போட்டிருக்காங்க, அதனால நடு ஜாமத்தில் தான் நம்ம இங்கேருந்து தப்பிச்சு போகணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் மண்டபத்தில் இருக்கிற நந்தினிக்கிட்டயோ இல்லை சக்திக்கிட்டேயோ ஃபோன் அடிச்சு தரிசன் மண்டபத்தை விட்டு வெளியில் வரதுக்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த சொல்லுங்கிறாங்க.
அப்பதான்
அப்பதான் ஜனனி நந்தினிக்கு ஃபோன் பண்ணி நந்தினி பேச முடியாதுங்கிற காரணத்தினால சக்திக்கு தான் ஃபோன் அடிச்சு சொல்கிறாங்க. சக்தி இதை கேட்டுட்டு ரேணுகா கிட்ட சொல்கிறாங்க. ரேணுகா எப்படி வெளியில் அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாண வேலையெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடந்துட்டு இருக்குது. மண்டபத்தில் ஃபோட்டோ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஹேக்கர் சொல்றாரு, இங்கே அறிவுக்கரசி அவங்கள ரொம்பவே மட்டமாக பேசிட்டு இருக்காங்க. என்னடா நாங்கள் சொல்கிற மாதிரி நீ ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு போவேன், ஏன் நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ரொம்பவே திட்டிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, இதை பாருங்கக்கா, என்னை ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் இது நல்லதுக்கு இல்லைங்கிறாங்க.
நீங்க
என்னடா என்னடா பண்ணுவ அப்படின்னு ரொம்பவே பேசிக்கிட்டு இருக்காங்க அறிவுக்கரசி.
அதாவது
அது உங்கள் ஃபோனை ரெக்வயர் பண்ணுறதுக்காக என்கிட்ட கொடுத்துருந்தீங்க, அதுலேருந்ததை எல்லாம் டெலீட் பண்ணிட்டு தான் நான் சொன்னேன். ஆனால் பண்ணினதெல்லாம் பண்ணினேன், உங்கள் ஃபோனை கிளீனாக எல்லாம் டெலீட் பண்ணிட்டேன். அதுலேருந்து சில விஷயங்கள் என் ஃபோனில் வச்சுருக்கேன், நீங்கள் பார்க்குறீங்களாங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க அறிவுக்கரசி.
கொஞ்சம்
அப்படி வாங்கல அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அறிவுக்கரசி என்னடா என்ன நினச்சிட்டு இருக்க, என்னையவே மிரட்டி பார்க்குறியா, அப்படி என்னடா வச்சிருக்க அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போகிறாங்க. அங்கே ரூமுக்கு போகும்போதே இங்கே ரேணுகா பார்த்துட்றாங்க. அட்டே என்னது அறிவுக்கரசி அந்த வீடியோ மேனை எதுக்கு இப்படி தனியாக அழைச்சிட்டு போறா அப்படின்னு அவங்களும் போய் விட்டு கேட்குறாங்க.
அக்கா
என்கிட்ட இருக்கிற வீடியோவை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அதில் குணசேகரன் ஈஸ்வரி கழுத்தை நெரிச்சு பிடிச்சு தள்ளி அவங்கள கீழே தர்ற விஷயம் தெரியுது. இதை பார்த்ததும் அறிவுக்கரசி அப்படியே ஆடாமல் அசையாமல் அப்படியே பிரம்மா பிடிச்சி நிற்கிறாங்க. டேய் இதையெல்லாம் அழிச்சிட்டு தான் சொன்னேன், இப்போ எப்படிடா உன் ஃபோனில் இருக்குதுங்கிறாங்க.
எல்லாம்
எல்லாம் ஒரு காரணமாக தான் வச்சுருக்கேன், ஒழுங்கு மரியாதையை நான் கேட்குற பணத்தை நீங்கள் கொடுங்க, இல்லைன்னா நான் குணசேகர்கிட்ட பார்த்துக்கிறேங்கிறாங்க. இதை கேட்ட அறிவுக்கரசி இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கழுத்தை நெரிச்சு கொடுக்குறாங்க. இதை பாருடா, அந்த வீடியோ ஆதாரத்தை ஒழுங்கு மரியாதையாக அழிச்சிடு, இல்லைன்னா அந்த ஃபோனையே என்கிட்ட கொடுத்துருன்னு அறிவுக்கரசி அந்த ஹேகரை போட்டு அடிச்சிட்டு இருக்கும்போது அதை சக்தி ரேணுகா ரெண்டு பேரும் பார்த்துட்றாங்க. அப்படி அந்த ஃபோனில் என்னதான் இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி எப்படியாவது அவன் வெளியே வரட்டும், வந்துதான் ஆகணும், அப்போ பார்த்துக்கலாம் சக்தி, இப்போ வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு அப்படிங்கிறாங்க ரேணுகா. இங்கே பார்த்தா அறிவுக்கரசி அந்த வீடியோ மன அடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கரிகாலன் அவரை காணமேன்னு தேடிக்கிட்டு வர்றாரு.
ஏண்டா
அன்னைக்கு அந்த வீடியோவில் எதுவுமே இல்லைன்னு என்கிட்ட சொன்ன, இப்போ எப்படிடா அந்த வீடியோ எப்படிடா உங்ககிட்ட வந்துச்சுன்னு கேட்குறாங்க அறிவுக்கரசி. இதை பாருடா, உனக்கு உயிரோட புதைச்சிருவேன், இது மட்டும் வெளியிட்ட அவ்வளவுதான், உனக்கு சமாதி தான் அப்படின்னு அறிவுக்கரசி அந்த பையனை அடிச்சிட்டு இருக்கும்போது அக்கா சும்மா இருக்கா, டென்ஷன் ஆகாத, இங்கே பாரு சரட்டெல்லாம் கசக்கி போட்ட பாரு, அன்னைக்கு இல்லைன்னு தாக்கா சொன்னேன், ஆனால் அந்த வீடியோ இப்போ என்கிட்ட தான் பத்திரமா பாதுகாப்பா இருக்குக்கா, பாக்குறியா இப்போ பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மேன் அந்த போன்ல இருக்கிற வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. அறிவுக்கரசி அந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே பிரம்மா பிடிச்சி நிற்கிறாங்க. ஐயோ இவ்வளவு நாளா யார்கிட்டயும் மடங்காத நம்ம இந்த வீடியோ மேன் கிட்ட மடங்கிட்டோமே, இப்போ இவங்கிட்ட இருந்து எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சு பார்த்தா அறிவுக்கரசி அங்க பக்கத்துல ஒரு இருக்க அந்த கட்டையால அந்த பையனை அடிக்க பாக்குறாங்க.
கட்டை
அப்ப கதவை திறந்துக்கிட்டு உள்ள இருந்து சக்தி வர்றாரு. சக்தி வந்ததும் அறிவுக்கரசி அந்த பையனை அடிக்கிறத பாத்துறாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னு கேட்கவும் அறிவுக்கரசி பயந்து போய் நிக்கிறாங்க.
அந்த பையனும் கையில் வீடியோவை வச்சு ஆஃப் பண்ணிட்டு அப்படி சமாளிச்சுட்டு இருக்காரு. இதை பார்த்த அறிவுக்கரசி, டேய் உனக்கு எவ்வளோ வேணாலும் நான் பணம் தரேன்டா, இந்த விஷயத்தை வெளியில சொல்லிடாதா அப்படின்னு சொல்லி அமுக்கமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த சக்தி ஏதோ ஒன்று தப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து ரேணுகா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அப்போ ரேணுகா, ஓ அப்போ இந்த அறிவுக்கரசி ஏதுலையோ ஒன்றுல லாக் ஆகிருக்கா, அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கேமராமேன் கிட்ட பேச்சு கொடுத்தா மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்னு இப்போ ரேணுகா சக்தி ரெண்டு பேரும் கேமராமேனை தனியாக கூட்டிட்டு போய், இங்கேயும் நடக்கிற அநியாயத்தையெல்லாம் நீயும் பார்த்துக்கிட்டு தானே இருக்க, இந்த தர்சனுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கணும், அதுக்கு ஏதாவது நீயும் ஒரு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு கேட்குறாங்க.
ஓ இ அ
அக்கா கவலைப்படாதீங்க, காதலுக்கு நான் உயிர் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ கேமராமேன் தான் தர்சனை வெளியில கொண்டு வரதுக்கான ஏற்பாடு செய்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்குதுன்னு நாளை எபிசோட பார்க்கலாம்.